ராஜாதிராஜாய பிரதிக்ஷசாயினே நமோ வயம் வை சுர்ணாய கூர்மஹே கமேகமன் காமேஸ்வரோ வை சுர்ணாய குபேராய வை சுர்ணாய மகாராஜாய நமோ நமக.
ஆவிகள் உலகம் இது வழியா நீங்க வந்து ஜெயலலிதா மேடம் கிட்ட பேசுனீங்க அப்படின்னு
அது ஒரு த்ரூ ஒரு மீடியம் வழியா பேசினேன்.
பேசுனேன். அது என்ன சார், அந்த என்ன பேசுனீங்க சார்?
தெரியலையம்மா, அந்த பேப்பரை எடுத்து பார்க்கணும். அப்பவே பேசி மறந்து போயிட்டேன். அதாவது அப்போ அவங்க சொன்னது, உங்களுடைய எந்த பிரச்சனைக்கும் நான் காரணம் இல்லை.
ஆ. ம். ம்.
இப்ப அந்த சமயத்துல உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவர்கள் மிக கூடிய விரைவில் தண்டிக்கப்படுவார்கள். தண்டிச்சாங்க நாலு வருஷம்.
நடிச்சாங்க.
அதனால அவ்வளவுதான்.
ம்.
என் வாழ்க்கையில ஒரு விஷயங்க, எனக்கு செவ்வாய் உச்சன்.
ம். ம்.
என்னை எதிரிகள் எதிர்க்க எதிர்க்க எனக்கு தான் பலம் ஜாஸ்தியா வரும். புரியுதா? என்னை வந்து ஒரு பத்து வருஷம் முன்னாடி ஒரு ஆள் உன்னை ஒழிச்சிருவேனா, ஒன்றும் இல்லாத பண்ணிடுவேன் அப்படின்னா, நேற்றுக்கு பார்த்தா போக்சோ சட்டத்தில் உள்ளே போயிட்டாரு.
ம். ஓகே.
யார் என்னங்கிறதெல்லாம் விட்டுருங்க.
ஆ.
எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, தர்மத்தை நம்புறவனா,
ம்.
தர்மம் என்னை காப்பாற்றும்.
சரி, நீங்க உங்க லைஃப்ல ஒருத்தங்களுக்கு வந்து thanks சொல்லணும் அப்படின்னா யாருக்கு thanks சொல்லுவீங்க?
எங்க அப்பா அம்மாவுக்கு தான்.
ம்.
அப்புறம் அடுத்தது நெக்ஸ்ட் என் ஒய்ஃபுக்கு. என்ன இத்தனை வருஷம் டாலரேட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
ரொம்ப பெரிய விஷயம் சார், ரொம்ப பெரிய விஷயம்
ஆ அது என்னமோ அவங்க உங்ககிட்ட சொன்ன மாதிரி சொல்றீங்க.
சார்.
நான் உங்க ஹஸ்பண்ட் கிட்ட எப்போ சொல்லியிருக்கேன்.
நான்லாம் ரொம்ப நல்ல ஒய்ஃப் சார். என் ஹஸ்பண்ட்ட கேளுங்களேன். நான்லாம் ரொம்ப நல்ல ஒய்ஃப் சார். என் ஹஸ்பண்ட்ட கே
நீங்க வெளில போன அப்புறம் தான் அவர் என்ன கண்ணில் கண்ணீரோட சொல்லுவார், அதெல்லாம் நம்பாதீங்க சார்.
அப்படியெல்லாம் இல்லை சார், அதெல்லாம் இல்லை.
இல்லை இல்லை, எல்லாருக்குமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கும் போது இந்த ப்ராக்சிமிட்டி ரொம்ப இதுவாகும் போது தினசரி பார்க்குறோம், எல்லா நேரமும் கூட இருக்கும்போது சில சில விஷயங்கள் கருத்து வேறுபாடு வரலாம்.
ம். ஆ. சில எரிச்சல்கள் இருக்க தான் செய்யும்.
அதுக்காக அதை வந்து பிச்சுக்கிட்டு நான் போறேங்கிறதெல்லாம் சரியில்லை. இன்னைக்கு என்னுடைய I have completed my forty fifth year of my wedded life with my single wife.
Okay, congratulation sir. Great sir.
அதுதான் சொல்றேன், அதே தான் அவளுக்கும்.
Great. கண்டிப்பா.
அதுதான் சொல்ல வரேன். இப்போ எங்கிட்டையும் எவ்வளவு தப்பு, பாதி ஃபெஸ்டிவலை நான் வீட்டில் இருக்கவே மாட்டேன். எந்த ஒய்ஃபுக்கு பிடிக்கும், எந்த நல்ல விஷயம் இது இருக்க மாட்டேன்.
ம்.
ஷூட்டிங்ல இருக்காரு, டிராமால இருக்காரு, அங்க இருக்காரு, இங்க இருக்காரு. தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்கி வச்சிருப்பாங்க. இன்னைக்கு வந்து நாலு மணிக்கு வரேன், அன்னைக்கு பார்த்தா ஃப்ளைட் லேட்டாக வந்து பதினோரு மணிக்கு வருவேன். என்ன மறுபடியும் அடுத்த தீபாவளி, அடுத்த தீபாவளி பார்த்தா வேற ஃபாரின் கண்ட்ரில இருப்பேன். அப்படி பொறுத்துன்னு இருக்கேன் என் ஒய்ஃப். எவ்வளோ அவ எல்லாத்தையும் சொல்ல, எல்லாரும் எல்லார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க.
சொல்ல சொல்லுங்கிற அவசியம் இல்லையே.
அவ லேசா சிரிச்சு சிரிச்சுட்டு விட்டுருவா. தனியா இருக்கும்போது திட்டுவாளே ஒழிய she will never இதை பண்ணது.
ம். ம்.
அதே போல நான் உங்களுக்காக தானே சம்பாதிக்கிறேன், உங்களுக்காக தானே நான் போறேன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
இது என் ப்ரொஃபஷன்.
ம்.
நான் ஏதாவது ஒரு ப்ரொஃபஷன் பண்ணணும்ல. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய மகாபாரதத்தில் மங்காத்தா டிராமா என்ன ஜிகே கிட்டத்தட்ட இருபது வருஷம் நைட் ஷிஃப்ட் பார்த்துருக்கான்.
ம்.
இன்னைக்கு ஆழ்வார் குறிச்சின்னு திருநெல்வேலி பக்கத்துல கிராமத்துல is செட்டில்டு.
ம். ம். இருபது வருஷம் நைட் ஷிஃப்ட்.
டுவெண்ட்டி இயர்ஸ் மேல நைட் ஷிஃப்ட்.
ஓகே சார், பெரிய விஷயம்.
ஆ ஆனால் அதே சமயத்தில் பகலில் வந்து அங்கேயே ஆஃபீஸ்லேயே வேலையை முடிச்சுட்டு கிடைக்கிற கேப்பில் கொஞ்சம் தூங்கிட்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம், திருப்பி கார்த்தால ஆறு மணிக்கு வந்து வீட்டில் ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கிட்டு எட்டு மணிக்கு மேலே கிளம்பி ஸ்கிரிப்ட் எழுதுறது, டிஸ்கஷன் போகிறது, ட்ராமா போகிறது, சினிமா போகிறது, நடிக்கிறது.
ம்.
இது என்ன பண்ண இஸ் இருக்கு, அது ஒரு லைஃபு இல்லையா?
ம். கண்டிப்பா.
அவங்க ஒய்ஃப் சொல்லவே இல்லையே.
ம். ம்.
ஆ இல்லையா? அதுக்கு சொல்கிறேன்.
கண்டிப்பா. கண்டிப்பா சார்.
அது மாதிரி எத்தனையோ கணவர்கள் தன்னை பற்றி மிக, நான் எத்தனை உச்சத்துல இருக்கேன்னா கூட, நீ இத்தனை உச்சத்துல இருக்கும்போது ஒரு குடும்ப தலைவன்கிற விஷயத்த நீ எவ்வளவோ மிஸ் பண்ணியிருக்க, அதை நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிற எத்தனையோ லட்சக்கணக்கான ஒய்ஃப் இருக்காங்க.
அருமை.
அவங்களுக்கும் நம்ம ஹேட்ஸ் ஆஃப் டு தம் தானே.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. Hats off to them sir. Sir, அதாவது நிறைய செலிபிரிட்டிஸ் இருப்பாங்க, உச்ச நடிகர்கள் இருப்பாங்க. ஆனா எந்த செலிபிரிட்டியும் வந்து ஒரு பொது வழியில வந்து தன் ஃபோன் நம்பரை டேரிங்கா சொன்னதில்லை. அதுவும் நீங்க உங்க ஃபோன் நம்பரை மட்டும் சொன்னது இல்லாம, உங்களுக்கு என்னோட கருத்து பிடிச்சிருந்தா எனக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க, கருத்து பிடிக்கலைன்னா அப்ப பிடிக்கலைங்கிறதுக்கும் நீங்க ஆப்ஷன் கொடுத்துருக்கீங்க.
இல்லை, நான் என் கருத்தை தான் சொல்றேன். இப்ப நான் பேசுற விஷயத்திலேயே நிறைய விஷயம் என்ன இந்த ஆள் இப்படி யோசிக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறோம் இருக்கலாம்.
ம். ம். ஆ, கருத்து பிடிக்கலைன்னா ம்.
நான் இப்போ எனக்கு எழுபத்தஞ்சு, டிசம்பர் இருபத்தி ஆறு வரும்போது எனக்கு எழுபத்தாறு ஆரம்பிக்குது.
ம். ம்.
ரஜினி நானும் பதினாலு நாள் வித்தியாசம், நானும் மோடியும் நாலு மாசம் வித்தியாசம், நானும் ஜெகத் ரட்சகனும் நாலு மாசம் வித்தியாசம்.
ம். ம்.
ஓகே, கமல் என்னோட நாலு வயசு சின்னவர், நம்ம சிஎம் என்னோட, அதான் நான் பிளஸ் பண்ணேன், வாழ்த்துறேன் உங்களை, என்னுடைய ஃபுல் பிளஸ்ஸிங்ஸ் உங்கள் ஃபேமிலிக்குன்னு நான் சொல்கிறேன்.
ம். ம்.
என்ன தப்பு இருக்குது? வாழ்த்த வயது இல்லை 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 வாழ்த்துறதுக்கு என்ன வயசு? எல்லாரும் நல்லா இருக்கலாம்னு யார் வேணா வாழ்த்தலாம்.
எண்ணம் தானே சார், வாழ்த்துற எண்ணம் தான் இருக்கணும்.
அப்போ நான் இப்போ இன்னி வரைக்கும் நான் ஒரு டிராப் லிக்கர் கூட சாப்பிட்டது கிடையாது, சிகரெட் குடிச்சது கிடையாது.
ம்.
ஸோ நான் சொல்றேன், அது மாதிரி தான். எங்கப்பா சிகரெட் குடிச்சு தண்ணி அடிச்சு நான் பார்த்ததில்ல. நான் சிகரெட் குடிச்சு தண்ணி அடிச்சு என் பையன் பார்த்ததில்ல, அவனையும் அதே மாதிரி தான் வளர்றான். அதுதான் சொல்றது குலத்தளவே ஆகும் அவன் குணம். குலம்ங்கிறது ஜாதி இல்லை, பரம்பரை, வம்சம்.
பரம்பரை. ம்.
அந்த வம்சத்துல நீ ஒழுக்கமா இருந்தா உன் பையன் ஒழுக்கமா இருப்பான். சில சமயம் மிக ஒழுக்கமா இருக்கிற அப்பாவுக்கு ஓரளவுக்கு ஒழுக்கம் கெட்ட பையன் வளர்ந்துடுறான் இல்லையா?
உங்களுக்கு பையன் பையன்.
ஒழுக்கம் கெட்ட அப்பாவுக்கு சில சமயம் ரொம்ப ஒழுக்கம், ஏன்னா அப்பா அடிக்கிற தண்ணியை பார்த்து பார்த்து அவனுக்கு தண்ணினா அவர்ஷன் வந்துடக்கூடிய பையனாகவும் இருக்கும்.
ம். வெறுத்து வெறுப்பாயி.
ஸோ எல்லாமே தனிப்பட்ட முறை. ஆனா நான் என்ன சொல்றேன், உன்னுடைய எந்த செயலும் அடுத்தவர்களை பாதிக்காமல் இருக்க வேண்டும்.
ம்.
இப்போ நான் பிஜேபி ஜிஎஸ்டியை குறைச்சிட்டாங்க குறைச்சிட்டாங்க ஒரு இடத்துல நிறைய பொருட்கள் குறையவே இல்லை விலை.
ம்.
குறையல. இதுதான் ஃபேக்ட். அதை அதை நீங்க சரி பண்றதுக்கு என்ன உங்ககிட்ட மெஷினரி இருக்கு?
ம்.
சொன்னாங்க, பெரிய விஷயம் என்ன சொன்னாங்க அவங்க, நாங்க பாருங்க எவ்வளோத்தையும் எல்லாத்தையும் குறைச்சிட்டோம், எல்லாத்தையும் குறைச்சிட்டோம், சிகரெட்டு உடம்புக்கு கெடுதல், அதை நாற்பது பர்சன்ட் ஆக்கிட்டோம் அப்படின்னாங்க. ஆனா என்ன பண்ணாங்க, பதினெட்டு பர்சன்ட் இருந்த ஜிஎஸ்டியை பீடிக்கு அஞ்சு பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க.
ம்.
இப்போ பீடி ரொம்ப நல்ல பொருளா?
ம்.
பீடி குடிச்சா உடல் நலம் பெருகுமா?
ம்.
ஆரோக்கியம் சிறப்பா இருக்குமா? டெய்லி காலத்துல எந்தோடனே ஆளுக்கு ஒரு பீடி குடிங்கன்னு நிர்மலா சீதாராமன் சொல்லுவாங்களா?
<laughs>
ஏன் பீடி லாபி கிட்டத்தட்ட நூறு எம்பிக்கள் அதுல வந்து அந்த அளவுக்கு அதுல இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க.
ம். Small scale.
Beedi is the most dangerous thing to இது கேன்சருக்கு. சிகரெட்ல கூட ஃபில்டர் இருக்கு, பீடியில ஒண்ணும் கிடையாது. அப்படியே புகையிலைய இழுக்கிறீங்க.
உண்மதான் சார்.
சுருட்டு ஏன் பண்ணாங்க பதினெட்டு பர்சன்ட்?
ம்.
அதை இங்க தமிழ்நாட்டுல எந்த கட்சியும் அதை பத்தி பேசல.
ம்.
எவ்வளவு பெரிய விஷயம். நான் என்ன சொல்றேன், நம்ம ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டா அதை கரெக்டான இடத்துல, எனக்கு இந்த ஒரு காரணத்துக்காகவே நான் இதை பிஜேபிக்கு எதிர்க்கிறேன்.
ம். ம்.
எத்தனையோ பேரை கேன்சர் பேஷண்ட் ஆக்கக்கூடிய ஒரு பொருளை இன்னும் சுலபமா நிறைய லாபம் சம்பாதிக்கிற மாதிரி பண்ணிட்டு, அப்புறம் கஞ்சா எல்லாத்துக்கும் பண்ணிடலாமே, கஞ்சா அபின் எல்லாத்துக்கும் பண்ணி இதெல்லாம் கூட இலை தானே பரவாயில்லன்னு பண்ணலாமே.
ம். <laughs> ம். சரி.
நான் என்ன சொல்ல வரேன், எதுவாக இருந்தாலும் தர்ஷு இன்னைக்கு குழந்தைங்களுக்கு காலையில சத்துணவு, மதிய உணவு கொடுக்கலாம்.
முட்டை.
அது அதை வந்து கேலி பேசுற சில பணக்காரங்க இருப்பாங்க. ஏன்னா அவனுக்கு பசியோட அருமையே வலி தெரியாது.
ம். ப அருமை தெரியாது.
ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டிருக்கணும். எங்கேயாவது ட்ரெயின் ஆறு மணி நேரம் லேட்டா போகும்போது ஒரு பிரெட்டு கிடைக்குமா பிஸ்கெட் கிடைக்குமான்னு பிச்சைக்காரன் மாதிரி அடுத்தவனையே ஆசையா பாக்குறான் பாருங்க.
ம். ம். ம்.
அப்பாதான் அவனுக்கு கஷ்டம் தெரியும்.
ம். பசியோட அருமை தெரியும். Correct sir. ஒருவேளை சாப்பிடாம இருந்தா தான் அந்த பசியோட வலி என்னங்கிறது தெரியும்.
நான் மூணு செட்டு ட்ரெஸ் வாங்குவேன். நான் ட்ரெஸ் வாங்கி ரொம்ப வருஷம் ஆச்சு.
ம்.
ஷூட்டிங்ல இருக்கும்போது எனக்கு போடுவாங்க. அப்புறம் நானே ஒரு ஐயாயிரம் ரூபா ஏதோ கடைசியில குறைச்சிட்டு நான் போட்ட ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து யூஸ் பண்ணுவேன். அது நிறைய சேரும்போது அப்படியே என் ட்ராமா ட்ரூப்பில் இருக்கவங்களுக்கு யார் யாருக்கு என்ன ட்ரெஸ் வேணுமோ எடுத்து கடான்னு சொல்லி கொடுத்துருவேன்.
ம்.
ஒரு படம் முடிஞ்சது, படம் முடிஞ்சோன்னே அதில் இருக்கிற ஷூ எல்லாம் கூப்பிட்டு யாருக்கு வேணுமோ எடுத்துவாங்க. நான் என்ன பண்ணுவோம், அடுத்த படம் எடுக்கிற வரைக்கும் அதை டப்பால வச்சு பூட்டி அது இப்படியே பூஞ்சை காலம் போது எதுக்கு சொல்றேன். உங்ககிட்ட நூறு ட்ரெஸ் இருந்தால் கூட ஒரு ட்ரெஸ் தான் ஒரு சமயத்தில் போட முடியும்.
ம்.
வீட்டில் எட்டு பெட்ரூம் இருந்தால் கூட ஒரு பெட்ரூம்ல தான் தூங்க முடியும்.
<unintelligible>
ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கணும். நமக்கு தேவைக்கு அதிகமாக ஆசைப்படுறது இருக்குல்ல, அது சாயங்காலத்துக்குள்ள எவ்வளோ ஓடுறியோ அந்த நிலம் உனக்கு சொந்தம்னாக்க அப்படியே ஓடி போய் ஒரு சைட்லேயே விழுந்து செத்துட்டான்.
ம். ஆமா.
என்ன அது மாதிரி ஓட சொன்னா நான் கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரத்துக்கு என்ன ஓட முடியுமோ ஓட்டிட்டு அது போகிற நமக்குன்னு விட்டுருவேன்.
அருமை சார்.
ஆமா, எதுக்கு சாயங்காலம் வரைக்கும் ஓடி கஷ்டப்பட்டேன்னா அது அப்படி டெய்லி சாயங்காலம் வரைக்கும் ஓடி அந்த நிலத்தை உங்களால மெயின்டைன் பண்ண முடியுமா?
அதை அனுபவிக்க நம்ம இருக்கணுமே சார்.
முடிக்க அனுபவிக்க முடியாதுல்ல.
கண்டென்ட் நிறைய படங்கள் வந்து இப்போ வந்து பார்க்குறேன்னா, நான் அதை வந்து ஆல்கஹாலிசம் வந்து ப்ரமோட் பண்றாங்க சார். எனக்கு ரெண்டு பாய்ஸ் இருக்காங்க சார். ஒரு பையன் டென்த் ஸ்டாண்டர்ட், ஒரு பையன் செவன்த் ஸ்டாண்டர்ட். எனக்கு இவங்க இந்த ஆல்கஹாலிசமும் சிகரெட்டையும் எந்த அளவுக்கு ப்ரமோட் பண்றாங்கன்னா, ஆஹ் ஒரு கோவமா ஏய் உடனே வாடா தம் அடிப்போம், உடனே கு கும்பலா உட்காந்து குடிப்போம் அப்படின்னு ப்ரமோட் பண்றப்போ இது ரொம்ப சோஷியலைஸ் பண்றாங்களோ, இது தப்புங்கிறதே சொல்லிக் கொடுக்கலையே எந்த இடத்துலயுமே அப்படின்னு சொல்லி தோணுது சார். இப்போ உ- உங்களுக்கு என்ன சார் கருத்து இருக்கு? எனக்கு இது ரொம்ப அஹ், பயமா இருக்கு சார். இது ரொம்ப ஈஸியா சொல்றாங்களே. ஏன்னா நீங்க சொல் ம்,
சினிமாவை வெறும் வியாபாரம், அடுத்தவர்கள் பலகீனத்துக்கு எதை வேணா விற்கலாம்னு நினைக்கிற மனோபாவம் உள்ள இயக்குனர்கள் அவங்களால தான் இது விற்கும். அப்படின்னா நம்ம நியூடு ஃபிலிம் எடுக்க முடியுமா? எடுக்கக்கூடாது. நான் என்ன தெரியாதனமா இந்த மாதிரி ஒரு படத்துக்கு ஆடியோ லான்ச்சு கூப்பிட்டாங்க.
ம்,
அதில் எடுத்தோடனே ஃபஸ்ட்டு சாங்கு அப்பனும் பையனும் நம்ம டாஸ்மார்க்கில் பாட்டில் வச்சுன்னு தலையில் ஆடுறாங்க. நான் கேட்டேன், உங்களுக்கு எல்லாம் அறிவே இல்லையா?
ம்,
கோகோ கோலா பாட்டில் கையில் வச்சுக்கிட்டு ஹீரோ நின்னாக்க அதுக்கு ஐம்பது லட்ச ரூபா கேட்குறீங்க. இப்போ டாஸ்மார்க் சரக்கை வச்சுட்டு ஆடுறீங்களே, உங்களுக்கு யார் பணம் கொடுக்குறாங்க? ஏன் இதை பண்றீங்க? நாளைக்கு உங்க பையன் அப்படி ஒரு குடிகாரனா போனா உங்களால டாலரேட் பண்ண முடியும்?
ம்,
செய்யாதீங்க. அப்படி என்ன அப்படி ஒன்று ஒரு வெற்றியெல்லாம் எனக்கு அவசியம் இல்லைங்க, எனக்கு அவசியமே இல்லை.
ம்,
அப்படி அடுத்தவனை எங்கேயோ ஒரு இடத்துல நாசப்படுத்தி வர பணம் ஒரு பைசா கூட எனக்கு தேவையில்லை. என்னுடைய நேச்சர் அது, எனக்கு அது தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆனா நீ நினைக்க கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒருவேளை அது மாதிரி டான்ஸ் ஆடுறவன் அந்த மாதிரி தண்ணி அடிச்சுட்டு ஆடுறவனா அந்த குடும்பத்திலேருந்து வந்தவனா இருப்பான். நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம புறக்கணிக்கணும்.
ம்.
இந்த மாதிரி ஒரு சாங் இருக்குன்னா அந்த படத்தை அது எவ்வளவு பெரிய நடிகனா இருந்தா கூட அந்த படத்தை புறக்கணிங்க.
கரெக்ட்.
நான் ஏதோ ஒரு ரெண்டு மூணு படத்துல சிகரெட் குடிச்சிருக்கேன். ஒரு படத்துல நான் சிகரெட் குடிச்சு பார்த்து என் பேரன் ஏழு வயசு என்கிட்ட பேச மாட்டேன்ட்டான் ஒரு நாளைக்கு. தாத்தா இவர் வெரி பேட் பை கை, ஸ்மோக் பண்ணிருக்கேன்.
ம்,
இல்லடா அது கிராஃபிக்ஸ்ரா, ஏஐல வச்சு பண்ணாங்க, நீ என் பாரு சிகரெட் குடிச்சிரு, தாத்தா குடிச்சா உனக்கு தெரியும் இல்லை, பொய் சொன்னேன், ரெஃப்யூஸ் பண்ணேன். ஏன்னா அவனுக்கு அஃபெக்ட் ஆகக்கூடாது.
ம். எங்க தாத்தாவே குடிச்சிருக்காரு தோணிடக்கூடாது.
இது தப்பு இல்லடா, இது ஆக்டிங்காக ஆக்டிங்காக போய் ஏன் பண்ணணும்?
ஆ.
ஆனா சென்சார்லயே இருக்கு, இந்த தம் இழுத்தா சொர்க்கம் அப்படின்னா அதை கட் பண்ணணும்.
ம். ம்.
சனிய இதை விட முடியலையே அப்படின்னு சொல்லி பத்து தடவை கூட எடுக்கலாம், அதை கட் பண்ணக்கூடாது.
ம். ஓகே.
ஆனால் அதை புகழ்ந்து பேசக்கூடாது,
மிகைப்படுத்தக்கூடாது.
மிகைப்படுத்தக்கூடாது, அதை வந்து ரசிக்கக்கூடாது.
மிகைப்படுத்தக்கூடாது.
ரூலே இருக்கு. நான் சென்சார் போர்டில் ரீஜனல் சேர்மனா இருந்திருக்கேன் ரெண்டு தடவை.
டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல.
ஆனா சில பேர் நினைக்கிறாங்க இந்த மாதிரி இருந்தால் தான் கிரௌடு வரும், இந்த மாதிரி இருந்தால் தான் வருவாங்க.
அது அதுவும் பேட் வேர்ட்ஸும்
அப்போ அந்த ஒரு ஹீரோ சிகரெட்டை வா அப்படியே தம்மை இழுத்து விட்டு காது வழியா மூக்கு வழியா எல்லாம் புகை விட்டு பண்ணினா அவனுக்கு பத்து கோடி கூட கிடைக்கும். அதை பார்த்து ஐம்பது ஐம்பது ரூபா டிக்கெட் வாங்கிட்டு போய் பிடிக்கிறான் பாருங்க, அவனுக்கு கேன்சர் தான் வரும். அந்த ஆளுக்கு கேன்சர் வந்ததுன்னா குணப்படுத்திக்கிறதுக்கு எத்தனையோ பணம் இருக்கு.
ம். ம்.
இந்த ரோட்ல போறோம், அந்த பாவம் விடாது.
ம்.
நான் அன்னைக்கு கூட விஜய் விஷயத்துல சொன்னேன், நாற்பத்தோரு குடும்பங்களுடைய அந்த சாபம் உங்களை தூங்க விடாது. இதுல சட்டம்லாம் விட்டுருங்க, சட்டத்தை பத்தியெல்லாம் நம்ம பேச வேணாம்.
ம்.
இது யார் ரைட்டு, அரசு பண்ணித்தா இல்லையா, போலீஸ்காரங்க பண்ணாங்களா, செந்தில் பாலாஜி பண்ணாங்க, நீ அது அரசியல் பண்றீங்க. பட் யாருக்காக அந்த கூட்டம் வந்தது? அரசாங்கம் சொன்னாங்களா அந்த முக்குல நீ வந்து நின்னேன்னா உனக்கு எல்லாருக்கும் ரேஷன் கார்டு கொடுப்பேன், இல்ல ஆளுக்கு வந்து பொங்கல் அரிசியோட இன்னொரு ஐயாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுப்பேன்னு அரசாங்கம் சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க அரசாங்கம்?
சொல்லுங்க.
ஒண்ணுமே சொல்லலையே. ஏழு மணி நேரம் ஒருத்துக்கு தாமதமா வந்துட்டு, நான் மூணு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் தானே பர்மிஷன் வாங்கி, பர்மிஷன் ஏன் வாங்கினா எதுக்காக உங்களுடைய வெப்சைட்ல அவர் பன்னெண்டு மணிக்கு வர்றாருன்னு போடுறீங்க? கூட்டம் கூட்டம் கூட்டம், எனக்கு கூட்டம் வேணும், கூட்டம் கூட்டம் வந்து என்ன செய்யும்? அண்ணாதுரைக்கு வராத கூட்டமா, எம்ஜிஆருக்கு வராத கூட்டமா?
ஆ கூட்டமா?
கூட்டத்தை வச்சு ஒண்ணும் பண்ண வேணாம். நாளைக்கு பாத்ரூம் போகும்போது அவ்வளோ கூட்டத்தோடைய உள்ள போக முடியும்? அப்போ மாத்திரம் தனியாக தானே போறோம். இல்லை பெட்ரூம்குள்ள போனா எல்லா கூட்டமும் வாங்கப்பா அப்படின்னு.
ம்.
ஒரு தடவை நான் மலேசியா போயிருந்தேன்.
வீட்டு வாசலுக்குலாம்
ராத்திரி தூங்கிட்டு இருக்கேன், யாரும் ரூம் கதவு திறக்கிறாங்க. நான் லாக் பண்ணியிருக்கேன்னு பார்த்தா இந்த சாவி போட்டு திறந்தா ஒரு அஞ்சாறு பேர் நிற்கிறாங்க.
ம்.
யாரு பாருங்க, நீங்க தூங்குங்க சார், நாங்க பார்த்துட்டு போறோம். யோ தூங்குறது என்னையாப்பா அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அந்த இந்த லாட்ச் எல்லாம் போட்டுட்டு, அது ஒரு வெறி.
<laughs>
அவனா அவங்ககிட்ட சொல்லணும், நீ பண்றது தப்பு, நானும் உன்ன மாதிரி மனுஷன்தான், என்கிட்ட என்ன இருக்குன்னு சொல்லணும்.
ம். தப்பு. தப்பு. ம்.
விஜய் கிட்ட என்ன திட்டம் வச்சிருக்காரு ஜனங்களுக்கு? ஒரு திட்டம் சொல்ல சொல்லுங்க. திமுக தப்பு, திமுக தப்பு, திமுக தப்பு, தப்பு தான். நீ ரைட்டா இருக்கிறது என்ன பண்ண போற? சரி, இன்னைக்கு வந்து முதல் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட் யார் கொண்டு வந்தது? கலைஞர்.
ரிசர்வேஷன் பெரிய லெவலில் இம்ப்ளிமெண்ட் பண்ணது கலைஞர் இல்லையா?
கலைஞர்.
இப்படி இப்படியே எடுத்துட்டு போங்க ஒன்று ஒன்றா. இப்போ மதிய உணவு பண்ணியாச்சு. அப்புறம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். அப்புறம் காலேஜ் போகிற பெண்களுக்கு, படிக்கிற பசங்களுக்கு free bus free bus ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா செலவானா கூட முப்பது நாளைக்கு எவ்வளோ ஆச்சு?
Free bus sir, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, பெண்களுக்கு ஃப்ரீ பஸ்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா சேவ் பண்ணுறேன். ஏற்கனவே அது ஆயிரத்தி ஐநூறு, இது ஒரு ஆயிரம், அது ஒரு பொண்ணுக்கு ஆயிரம், பையனுக்கு ஆயிரம். இது நீ இது நீ கொடுக்குறியா? கொடுக்க போறியா? ஒன்றும் கொடுக்கலையே, இன்னும் இது வரைக்கும் கொடுக்கலையே. இருபது லட்ச ரூபா கொடுக்குறேங்கிறது இன்னும் கொடுக்கல. நான் வருவேன் ஊரையே காலி பண்ணுறதுக்கு. அதுக்கு என்ன பண்ணலாம்? பெரிய ஜேபிசி இந்த சாரி பெரிய ஜேசிபி மிஷினை வாங்கி கரூரையே பேர்த்து பனையூர் வாசலை கொண்டு வச்சிடலாம்.
ம். ஜேசிபி.
சொல்றதுல கொஞ்சமாவது ஒரு குழந்தைத்தனமா இருக்கு. அவர் வந்து பெரிய நடிகருங்கிறத தாண்டி இந்த சில்ட்ரன்ஸ் ஃபிலிம் நடிக்கிற குழந்தை மாதிரி தான் பேசுறாரு. ரொம்ப தப்பு, ரொம்ப வருத்தமா இருக்கு. அவங்க அம்மாவுக்கும் எவ்வளவு வேதனையா இருக்கும். ஒரே திட்டுது, காரி காரி துப்புறாங்க, நீ பண்ணது தப்பு தப்பு.
கண்டிப்பா சார்.
ரொம்ப அவங்க அம்மா எவ்வளவு ஃபீல் பண்ணுவாங்க, இதுக்காகவா அவன் கஷ்டப்பட்டு வளர்த்தோம்டா, என்ன இப்படி பண்ற அப்படி அவங்க ஃபீல் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா சார்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பையனா இருக்கிறவங்கெல்லாம் பணம் ஜாஸ்தியா இருக்கும்போது அப்பா அம்மாவோடு இருக்கிறது தான் சிறப்பு.
ம்.
யாருமே எனக்கு வேண்டாம், எனக்கு யாரும் அப்பா அம்மாவே வேண்டான்னா நீ யாரை மதிக்க முடியும் உன்னால?
ம்.
பெத்த தாய் தந்தையரையே உன்னால் மதிக்க முடியலன்னா வேற யாரை மதிக்க முடியும் உன்னால?
கரெக்டாக சார்.
அதை அதை புரிஞ்சுக்கணும்.
Thank you sir.
So என்ன இருந்தாலும் ஒழுக்கங்கிறது தாங்க முக்கியம். ஒழுக்கங்கிறது தான் நம்மளுடைய பழக்க வழக்கம். டிசிப்ளின் இருக்குல்ல, டிசிப்ளின் வந்து நேரம் தவறாமை கூட மிகப்பெரிய டிசிப்ளின்.
ஆவிகள் ரவிச்சந்திரன் சார் வந்து யூடியூப் சேனல் வச்சிருக்காங்கல்ல சார், அதை நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுவேன். அதில் சார் வந்து ஒரு விஷயம் அடிக்கடி சொல்லுவாங்க, சொல்லொழுக்கம் செயல் ஒழுக்கம் இருக்கணும். அங்கே நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் கேட்பாங்க, சார் நான் இது பண்ணவா அது பண்ணவா? அவங்க சொல்லுவாங்க, நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை நீங்க சொல்லொழுக்கம் செயலொழுக்கத்தோட வாழுங்க இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் சார் நீங்களும் சொல்றீங்க, ஒழுக்கத்தோட இருக்கணும், உங்க கடமைகளை நீங்க செய்யணும், உங்க அப்பா அம்மாவை நீங்க பாத்துக்கோங்க.
ஆமா, அவ்வளவுதான்.
கண்டிப்பா சார்.
நம்ம என்ன வாழறோமோ அதைத்தான் ஜனங்களுக்கு சொல்லணும். இந்த பாருங்கப்பா, யாரும் சிகரெட்டே குடிக்காதீங்க, ஓகே, ஆஹ் அப்புறம் அப்படின்னா நம்மளை எப்படி மதிப்பான்? அதுக்கு சொல்றேன். அந்த இது அந்த அந்த யோகியதை முதல்ல நாம வளர்த்துக்கணும். நேரம் தவறாமை, கொடுத்த வாக்கை காப்பாத்துறது, அதெல்லாம் தான் டிசிப்ளின்ல வரும்.
வெறும் தனி மனித ஒழுக்கம். சில சமயம் தண்ணி அடிக்கிறாங்க, சிகரெட், அது கூட ரகசியமாக பண்ணிட்டு போகலாம்.
ம்.
இந்த வரைக்கும் பார்த்துருக்கீங்களா? எத்தனையோ தலைவர்களை பார்த்துருப்பீங்க. அதில் சில சிகரெட் குடிக்கிறவங்களா ஒருத்தர். ஆனால் யாராவது அந்த தலைவர்களில் மேடையிலேயே ஆ நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்களா?
சொன்னதில்ல.
சொல்ல மாட்டாங்க. ஆனால் நடிகனாக இருக்கும்போது நீ சொன்னா ஸ்டைல்மா, சூப்பர் ஸ்டைல்மா.
ஆட்டிடியூட் ஆட்டிடியூட் ஆயிரும்.
ஆனால் அரசியல்வாதி ஆனா என்னை விட நீ ஒழுக்கமானவனாக இருக்கணும் அப்படின்னு தான் ஜனங்க ஆசைப்படுவாங்க.
ம். எதிர்பார்ப்பாங்க. கண்டிப்பா சார்.
அது தெரிஞ்சுக்கணுங்க.
அருமை சார். சார், இவ்வளோ நேரம் நாங்க கேட்ட கேள்விகளுக்கு வந்து நீங்க பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார். அதே மாதிரி எந்த ஒரு செலிபிரிட்டியும் வந்து பொது வலையிலையோ இல்லை கூகுள் சர்ச்லயோ யாரோட ஃபோன் நம்பருமே வராது. ஆஹ் என்ன உலகத்திலே ஒரே செலிபிரிட்டி தைரியமா ஃபோன் நம்பரை கொடுத்து இதாண்டா என் ஃபோன் நம்பரு, பிடிச்சிருக்கவங்க ஃபோன் பண்ணி சொல்லுங்க, பிடிக்காதவங்க மிஸ்டு கால் கொடுத்து இன்ஃபார்ம் பண்ணுங்க.
இல்லைங்க, அன்னைக்கு யாரோ ஒருத்தருக்கு ரொம்ப சீரியஸ் ஆகி அட்மிட் ஆகி இந்த ஹாஸ்பிட்டலில், அவங்க எனக்கு தெரியாது, ஃபோன் பண்ணாங்க.
ஆ. ம்.
உடனே அந்த டீட்டெயில்ஸ் அனுப்புங்கன்னு நான் உடனே மினிஸ்டர் மா சுப்பிரமணியம் பிஏ காமிச்சேன். உடனே அவங்கள அட்டன் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க, சேவ் பண்ணிட்டாங்க. அவ்வளோதானே. நான் என்ன அதுக்காக நான் தட்டு நிறைய பணம் வச்சுக்கிட்டு வாங்க ஃபோன் பண்ணணுந்தா அப்படின்னு எடுத்து எடுத்து கொடுக்க முடியுமா?
அப்படி இல்லை சார், பணம் பணம் கிடையாது சார்.
பணம் மட்டுமே இல்லை, ஆறுதலான வார்த்தை, அதை அதை சொல்லணும் ஃபர்ஸ்ட்டு.
ம்.
என்னை யாருமே இப்போ சில பேர் சொல்றாங்க, சார் ஒரு திட்டம் வச்சிருக்கேன், நீங்க நேரா சிஎம் பார்த்து சொல்லுங்க. ஏன் அப்புறம் என்ன அவர் பார்க்கவே மாட்டேங்கிறதுக்கா? உனக்கு திட்டம் சொல்லணும்னு சீஃப் செக்ரட்டரி போய் பாரு, சிஎம் சொல்லுக்கு அனுப்பு. நான் என்ன நடுவில் இந்த வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன். இல்லை சார் எனக்கு கொஞ்சம் எங்கள் வீட்டில் ஒரு வேலை வாங்கி கொடுங்க சார். நான் நான் எனக்கே வேலை கேட்கல, அதெல்லாம் பண்ண முடியாதுப்பா. உனக்கு உனக்கு எங்கேயாவது வேலை காலி இருந்தால் நீ முயற்சி பண்ணு, எனக்கு செய்ய முடியாது. அது அவன் எல்லாருக்கும் அது பிடிக்காது. என்ன நம்ம ஆனஸ்டாக இருக்கோங்கிறது பிடிக்கும், அவ்வளோதான்.
அருமை சார்.
எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் நம்ம சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்க முடியாது.
We can't enter the good books of everyone.
It's not possible.
அருமை சார், அருமை. ரொம்ப thanks sir. ரொம்ப thanks உங்க இன்டர்வியூ கொடுத்ததுக்கு.
ரொம்ப சந்தோஷம் ரம்யா. அது அதாவது சின்ன இன்டர்வியூன்னு சொல்லி ஒரு மாதிரி பெரிய இன்டர்வியூ எப்படியும் ஒரு பாட்டாக போட மாட்டேங்க, ரெண்டு மூணு பாட்டாக வரும்னு நினைக்கிறேன்.
நீங்க
இந்த சமயத்தில் இதை பார்க்கணும், இதில் நீங்கள் பாருங்கள், பார்த்து முடிச்சுட்டு மறுபடியும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா எஸ்விஇஎஸ் ஃபிஃப்டி சேனல் அதில் வந்து பாருங்கள். ஏன்னா அது என்னுடைய சேனல், என்னுடைய சேனல் இன்டர்வியூ எல்லாமே என் சேனல்லையும் இருக்கணுங்கிறதுக்காக போடுறோம். ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த பக்தி சேனலில் பார்த்துருங்க. ஓகேயா? அதே மாதிரி தான் முதல்ல சொன்ன மாதிரி தான், யாருக்காவது இந்த இன்டர்வியூ பிடிச்சதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி சுருக்கமாக நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு விலாவரியாக ஒரு ரெண்டு மணி நேரம் பேசலான்னா தொண்டை பிரச்சனையாயிடும், அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ பிடிக்கலையா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. யாரை பிடிச்சிருக்கோ அவங்க ஃபோன் நம்பரை வாங்கி பேசுங்க. அதே போல் நான் நம்பர் கொடுத்தேங்கிறதுக்காக ஃபோன் பண்ணி சார் கொஞ்சம் ரஜினி நம்பர் தரீங்களா, அஜித் நம்பர் தரீங்களான்னா, நான் இங்கே வந்து பப்ளிக் பூத்தெல்லாம் நடத்தலை.
தவிர வந்து அப்படி எனக்கே ஒரு ஒருத்தர் நெருங்கிய நண்பராக இருந்தால் அவர் நம்பரை அவர் பர்மிஷன் இல்லாமல் நான் இன்னொருத்தருக்கு கொடுக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கணும், புரியுதா? அது அந்த மாதிரியான எண்ணத்துக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பிரயோஜனமே இல்லை. ஓகே அம்மா, அனைவருக்கும் என்னுடைய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you.
மிக சிறப்பான ஆண்டாக வரக்கூடிய ஆண்டு அமைய வேண்டும். நன்றி, வணக்கம்.
Thank you so much. Thank you sir. Thank you.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.